ஸ்ல வேலை அந்த நூற்றி மேம் வீடியோமா ஆசிரியை மேம் வீடியோ அந்த பண்ணிணா பண்ணுறேன் செப்பினா ஆன் எல்லாம் தெ ஸ்டுறாரு பேரேமாதிரி தெரியுது ஃபஸ்ட்டு மேம் திண்டுறோம் நீர் கட்ட இடம் எவ்வளோ திளை இது டேஸ்ட் எல்லாம் காமெண்ட் பாக்குறேன் எங்கே ஃபஸ்ட்டு தந்துட்டமா நான் பார்க்கிஸ்தான் எல்லாம் ஓன்சி மீன் குரூப் பேக்கிங் ஆட்டாஸ் கஸ்டிதம் முதுகு கஸ்டமர் ஜா எப்படி

உரு ரெங்களை ஃபஸ்ட்டாக திண்டாட நீங்கள் ஃபஸ்ட்டா திண்ணை மட்டும் தமிழ்மே அதேபேஸ் மன்னோட இது <laughs> அங்க மேல போயிடு. சாங்க காவலா இருந்துப்பாடா. ம். ரெடி செம்லே கொண்டே. அத்தனைவேஜலாம் தான் ஏத்துறாங்க. காசுளு பெருコンமெட்டேனே. இந்த டாவர் அண்டே ஹ இట్లా সরকার நேக்க ஒசை நான் தெரிச்சி. ம். कहां का है? அது කොනல அந்த பையன் அது தெட்ல. చూసే పండి దినేత కన్న దిస్తా ఎం పండపా ఇది. ఏం ఇట్టున్నదాన అనుకుంటామ్. కానీ చాలా బాగుంట తెలుసకే. చాలా అరగం మంచిది. ఏం పండో സ്റ്റാബേരി ക്യാബറേ സ്റ്റാബേരി ആടേ സ്റ്റാബേരി യാദോ സ്റ്റാബേരി ക്യാബറേ ക്യാബറേ യാദോ സ്റ്റാബേരി ആടേ യാബേലി യാദോ സ്റ്റാബേരി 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 ക്യാബരി ബിരിയാണി യാദോ സ്റ്റാബേരി നീടക്കൊന്നാക്കറു മാടറക്കടലെ സ്റ്റാബേരി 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 ഇങ്ങോട്ട് വണ്ടറണ്ടല്ലേ നീ കുച്ചണ്ടവർക്കാ എന്തിൻ കൊടിയനാകേനെ 70 മടയക്ക് തീങ്ങണ്ടമാട

ముకొది అగ్రో గ్రోయిట్ అయి ఉండది అమ్మే రకాయ ఎవరు తినట్లేదే తీగుండే ఫస్ట్ లా తినొలకి తీగునా అంటే కామెంట్ చేయండి ప్లస్ ఫుల్ గా కూడా కామెంట్ చేయండి కమరామని అర్థంనాడో పంది ఏం దర్జాం అంటే ఆ ఫలేహోని ఎవరు జల్ది ఎర్జాద జనియ అన్న అర్థం నియండి నింటా దసాని கமர கமரமே தங்கத்தே சேரி சார் சொல்லுங்க காலையில் காலையே கமரமே மாட்டாங்க <posanchar>